ஹலோ கைஸ், நம்ம இன்றைக்கி பாவக்காய் பிட்டில் வந்து எப்படி கசப்பே இல்லாமல் செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு லைட் கலர் இருக்கிற க்ரீன் கலராக இருக்கிற பாவக்காயை கட் பண்ணி வெறும் தரையில் ஒரு 10 மினிட்ஸ் போட்டிங்கன்னா முக்கால்வாசி கசப்பு போயிடும். நான் வந்து பச்சை மொச்சை எடுத்திருக்கேன். இதையும் நல்லா கழுவிட்டு உப்பு சேர்த்து மஞ்சள் சேர்த்து குக்கரில் 5 விசில் வச்சிட்டிங்கன்னா நல்லா சாஃப்டாக ரெண்டும் வெந்து வந்துடும். அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா மல்லி, காஞ்ச மிளகா, பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் வெந்தயம், தேங்காய் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த பாவக்காயும் மொச்சையும் நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் மல்லி, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வெந்தயம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய் இது எல்லாத்தையும் நல்லா கோல்டன் ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து நம்ம தேங்காய் சேர்த்துக்கிறோம். தேங்காயும் சேர்த்து நல்லா வதக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா வாசமாகவும் இருக்கும், மணமாகவும் இருக்கும், கெட்டும் போகாது, ரொம்ப நேரம் வந்து அப்படியே இருக்கும். அதுக்காக தான் இதையும் சேர்த்து வறுத்துக்கிறோம். இது நல்லா கோல்டன் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் பார்த்திங்கன்னா இந்த பாவக்காயையும் மொச்சையையும் சேர்த்து ஏற்கனவே இதில் உப்பு போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சமாக புளி ஊற்றி உங்களுக்கு தேவையான அளவு மறுபடியும் உப்பு சேர்த்து இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் துவரம்பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தோன்னா பாவக்காய் பிட்டில் வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிரும். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பாவக்காய் வந்து லைட்டாக இப்பையும் வெந்து எடுக்கும் போதே அதில் தண்ணி இருந்ததுன்னா அந்த தண்ணியையும் நம்ம வந்து வடிகட்டிட்டோன்னா அதுலேயும் வந்து கொஞ்சம் கசப்பு போயிடும். சப்போஸ் இல்லை கசப்பாகவே வேணும்னா நீங்கள் அந்த தண்ணியோடையே வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது நல்லா கொதித்து வரும்போது லாஸ்ட்டாக இன்னமுமே மிச்சம் இருக்கிற அந்த கசப்பை எடுக்கிறதுக்கு நான் ஒரு துண்டு வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு தாளித்து அந்த கொதிச்சிட்டு இருக்கிற அந்த பாவக்காய் பிட்டையில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. விட்டிங்கன்னா இப்போ சூப்பரான பாவக்காய் பிட்டில் கம கமன்னு ரெடி ஆயிரும். இது வந்து தோசை, சப்பாத்தி எது கூட வேணால் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.